இந்த மாத இறுதியில நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அதே போலவே ஒரு சில மாவட்டத்தில் கனமழையானது தீவிரமடையும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பிப்ரவரி இறுதியில் பதினைந்து மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்கும். ஏன்னா இதுவரைக்கும் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே அதிகமாக பதிவானது நம்ம பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில ஒரு பதினைந்து மாவட்டத்திற்கு பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். அது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி விவரமாக பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகிறது. அதுக்கப்புறம் நமக்கு மார்ச் முதல் வாரம் வரைக்கும், அதாவது மார்ச் மூன்றாம் தேதி நான்காம் தேதி வரைக்கும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நீடிக்கும். அதை தொடர்ந்து அதன் பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய மார்ச் மாதங்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகிறது. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு மழை வாய்ப்புகள் எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஐந்துக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பரவலாக பதிவாகும். அப்போ மற்ற மாவட்டங்கள்லாம் என்னாச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். வெறும் அங்கே மட்டும்தான் மழை கிடைக்குமா, எங்களுக்கெல்லாம் மழை வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இந்த பகுதிகளுக்கெல்லாம் லேசான மழை மட்டும்தான் தற்போது வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் மாத இறுதியில தான். அப்போ நமக்கு பெரும்பாலான பகுதிகள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருந்தாலும் அதில் ஒரு பதினைந்து மாவட்டத்திற்கு மட்டும்தான் இந்த மாத இறுதியில் நமக்கு மழை வாய்ப்புகள் சொல்லியிருக்கிறோம். மற்ற மாவட்டத்தில் மழை தீவிரமாகும் போது அந்த மாவட்டத்திற்கும் நிச்சயமாக நம்ம தேதிகள் வந்து ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லுவோம். அதுக்காக தான் நீங்கள் தினமும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வட தமிழக கடலோர டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள், ஏன்னா இப்போ பொதுவாக நம்ம சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் வழக்கத்தை விட, அதாவது கடந்த மாதங்களை ஒப்பிடும்போது ரொம்பவே அதிகப்படியான வெயில் பதிவாயிட்டு இருக்கு பகல் நேரங்கள். அதுவும் சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கடுமையான வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு. உள் மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரம் உள் மாவட்டத்தில் அதிகம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தான் இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த மாத இறுதியில பரவலாக நமக்கு மழை கிடைக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் வறண்ட வானிலை தான். பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தான் காணப்படும். அதனால மழை எதுவும் எதிர்பார்த்துடாதீங்க பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும். இருபத்தி ஐந்துக்கு பிறகுதான் இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.